அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. ஸோ வந்து இன்னைக்கு காலையில் ஷகருக்கு ஏன் வீடியோ போடல அப்படின்னா, அர்ஷத்துக்கு இன்னைக்கு 3 மணிக்கு டியூஷனு. சரி, 3 மணிக்கு அவன் டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கும்போது நம்ம வீடியோ போடக்கூடாதுன்ட்டு காலையில் தோசை மிளகா சட்னி சாப்பிட்டுட்டு ஒரு பிளாக் காஃபி குடிச்சிட்டு சகர் வச்சுட்டேன். என்னன்னு தெரியல, அம்மாலாம் இருந்தால் ஏதாவது செஞ்சு நோம்பு திறப்போம். 2-3 நாள் அப்படி வெளியில் போய் ஃப்ரெண்ட்ஸு நண்பர்களோட நோம்பு திறந்தது மன நிறைவாக இருந்தது. சரி, வீட்டில் என்ன பண்ணலான்னு வச்சேன். நைட்டு சென்னை கிளம்புறேன். சரி, பிள்ளைங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு பால் கொழுக்கட்டை, அது கொஞ்சம் நல்லா செய்ய தெரியும் எனக்கு. அதனால் பால் கொழுக்கட்டை இது வந்து நம்ம வெல்லத்தை வந்து உருக்கி வச்சுருக்கேன். அப்படியே வந்து சர்பத் போடலாம் அப்படின்னு சர்பத்து காலையிலே வந்து சப்ஜாலாம் ஊற வச்சு எடுத்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் தேங்காய் பூ மட்டும் துருவிட்டு பால் கொழுக்கட்டை செஞ்சுட்டா வேலை முடிஞ்சிடும். ஸோ இன்றைக்கி நோன்பு திறக்கிறதுக்கு நான் பால் கொழுக்கட்டை சர்பத் தான், வேறு எதுவும் செய்யலை. ஸோ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. எங்கள் வீட்டுக்காரர் அந்த பக்கத்துலேருந்து எட்டி பார்த்துட்டு இருக்காரு, ஒரு உதவி பண்ணுறதில்ல. C C C C C.
நல்லா இருந்தா சரி.
நல்லா தான் இருக்கும், நல்லாவே இருக்கும். என்ன உப்பு பார்க்கல, அதனால நல்லா இருந்தாலும் தின்னுதான் ஆகணும்.